NS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா 3 மாடு பார்க்க போகிறோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் ஒவ்வொரு மாட்டோட விற்பனை விலை என்ன, பல் என்ன, பால் என்ன, விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்கு, அனைத்து தகவலும் நம்ம தெரிஞ்சுக்க முடியுங்க. NS Cattle Farm சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டாம் ஈத்தில் ஒரு சந்தன பிளக் கலரில் ஒரு தெளிவான மாடுங்க. 9 மாதம் சினைங்க. இன்னும் கண்ணின 5லேருந்து 20 நாள் டைம் பிடிக்குங்க. இப்போ தான் மடி விட ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இன்னும் நல்லா ஃபுல்லாக மடி எடுக்குங்க. மாட்டை பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா தோல் நைஸில் நல்லா தெளிவான மாடுங்க. தண்ணி தீனி மேய்ச்சலுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. சுழி சுத்தத்தில் இருக்குங்க. பல்லு வந்து பார்த்திங்கன்னா அரை கடையிலங்கன்னா 6 பல் முடிஞ்சு கடை முளைச்சிருக்குங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் வேறு எந்த தப்புமே இல்லைங்க. கறவையை பொறுத்த வரைக்கும் தலை ஈத்துலேயும் காலையில் ஒரு 6, சாயந்தரம் ஒரு 6 கறந்த மாடுங்க. இந்த ஈத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 6, சாயந்தரம் ஒரு 6 நம்ம கேரண்டி கொடுத்து கொடுக்கலாங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் தண்ணி தீனி மேய்ச்சலுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. மாடு தெளிவாக இருக்கணும், சுழி சுத்தத்தில் வேணும், யார் வேணால் பிடிக்கிற மாதிரி வேணும், யார் வேணால் பால் கறந்துக்கிற மாதிரி வேணும், கறவைக்கு கேரண்டியாக வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் இந்த மாட்டை தேர்வு செஞ்சுக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 44,500 ரூபா மட்டுமே சொல்லியிருக்கேங்க. சொல்கிற விலை ஃபிக்ஸடு இல்லைங்க, அனுசரித்து பண்ணிக்கலாங்க. நம்ம எந்த மாடாக இருந்தாலும் 4 காம்பு கேரண்டி கொடுத்துறோங்க, சுழி சுத்தத்துக்கு கேரண்டி கொடுத்துறோம், பல்லு பாக்கி கேரண்டி கொடுத்துறோம். அதே மாதிரி நம்ம கொண்டாந்து டெலிவரி பண்ணுற மாதிரி தான் சேஃபாக கொண்டு போய் இறக்க வரைக்கும் நம்ம பொறுப்பில் வந்துடுங்க. மாடு பிடிச்சிருந்துச்சுன்னா டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அடுத்த மாடு நம்ம பார்க்கலாங்க. நம்ம வீடியோ பதிவில் இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டாம் ஈத்து நிறை சினை செவலை மாடுங்க. இந்த மாடு 9 மாதம் சினைங்க. இன்னும் கண்ணின 10லேருந்து 5 நாள் டைம் இருக்குங்க. மடி பாதி மடி எடுத்துருச்சுங்க. இன்னும் ஃபுல்லாக மடி வைக்குங்க. சுழி சுத்தங்க, நல்ல குணங்க. யார் வேணாலும் பிடிக்கலாம், பால் கறக்கலாங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா தலையீத்துலேயே காலையில் ஒரு 6, சாயந்தரம் ஒரு 6 கறந்த மாடுங்க. இந்த ஈத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பக்குவம் பண்ணால் காலையில் ஒரு 7, சாயந்தரம் ஒரு 6 எதிர்பார்க்கலாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தீனி மேய்ச்சலுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நல்லா அன்னங்கள் போட்டு மேய்ஞ்ச மாடுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருவீட்டில் வேணும். அதேமாதிரி தண்ணி தீனி மேய்ச்சலுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. அதேமாதிரி சுழி சுத்தத்தில் வேணும், நல்லா பல்லு பாக்கியில் வேணும், கறவைக்கு கேரண்டியாக வேணும், யார் வேணாலும் பிடிச்சிக்கிற மாதிரி வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் இந்த மாட்டை தேர்வு செஞ்சுக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 45,500 ரூபா சொல்கிறேங்க. சொல்கிற விலை ஃபிக்ஸடு இல்லைங்க, அனுசரித்து பண்ணிக்கலாங்க. நம்ம விற்பனை பதிவில் மூணாவதாக பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பெருவெட்டான ஒரு இரண்டாம் ஈத்து இரத்த செவலை சினை மாடுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல நெட்டு நீளத்தில் இருக்குங்க. நல்ல பெருவெட்டுங்க. ஒரு ஆள் உயரத்துக்கு உண்டான கிடாரிங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குங்க.
மாடு 9 மாதம் சினைங்க. இன்னும் கண்ணின ஒரு 5லேருந்து 20 நாள் டைம் இருக்குங்க. இப்போ தான் மடி எடுக்க ஸ்டார்ட் ஆகிருக்கு. நல்லா ஃபுல்லாக மடி எடுக்குங்க. மாடு பொறுத்த வரைக்கும் கடைப்பல் முளைப்புங்க, சுழி சுத்தங்க, நல்ல குணங்க. வீட்டில் ஒரு மாடு இருந்தாலும் நல்லா நெட்டு நீளத்தில் ஆள் உயரத்தில் தெளிவான மாடுங்க. அதே மாதிரி ஃபேட்டு எஸ்என்எஃப்லாம் தெளிவாக இருக்குங்க. அதிக ஃபேட் எஸ்என்எஃப் வேணும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிக கறவை திறனில் வேணும் அப்படின்னா இந்த மாட்டை தேர்வு செஞ்சுக்கலாங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா தலையீத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா 5 லிட்டர் கறந்த மாடுங்க. இந்த ஈத்தை பொறுத்த வரைக்கும் 5லேருந்து 17 லிட்டர் வரைக்கும் கறவை எதிர்பார்க்கலாங்க. நம்ம 5 லிட்டருக்கு நம்ம கேரண்டி கொடுத்து கொடுக்கலாங்க. நல்லா தோல் நைஸில் நல்ல பெருவெட்டான நல்ல நீளம் அகலம் உயரத்தில் தெளிவாக இருக்குங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா சுழி சுத்தத்தில் வேணும், பல்லு பாக்கியில் வேணும், அதே மாதிரி அதிக கறவை திறனில் வேணும், நல்லா ஃபேட் எஸ்என்எஃப் வரக்கூடிய மாடாக வேணும், தண்ணி தீனி மேய்ச்சலுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற நண்பர்கள் இந்த மாட்டை தேர்வு செஞ்சுக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 65,000 சொல்கிறாங்க. சொல்கிற விலை ஃபிக்ஸடு இல்லைங்க, அனுசரித்து பண்ணிக்கலாங்க. இந்த மாடு 3 மாடும் விற்பனைக்கு வந்துள்ள இடம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் டு மோகனூர் ரோட்டில் அணியாபுரங்கிற கிராமத்தில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடு பிடிச்சிருந்தா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 3 மாட்டோட பதிவிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாட்டுக்கான உண்டான டீட்டெயில் எல்லாமே ஃபுல்லாக கொடுத்துருக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு எந்த மாடு பிடிச்சிருக்கோ அந்த மாட்டுக்கு கால் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கேருந்து எங்கே வேணாலும் நம்ம கொண்டு வந்து இறக்கலாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணிக்கலாம், கேரளா ஃபுல்லாக டெலிவரி பண்ணிக்கலாங்க. கிலோமீட்டருக்கு வண்டி வாடகை 14 ரூபா சார்ஜ் பண்ணுறோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சேஃபாக கொண்டு வந்து இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்புங்க. நம்ம சொல்கிறதுல எந்த தப்பாக இருந்தாலும் மாட்டுக்கு மாடு நம்ம மாற்றி கொடுத்துர்லாங்க. மாடு வந்து சுழி சுத்தத்துக்கு கேரண்டி கொடுத்துறோம், பல்லு பாக்கி கேரண்டி கொடுத்துறோம், அதே மாதிரி தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு கேரண்டி கொடுத்துறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஈத்து மாடாக இருந்தால் கறவைக்கும் கேரண்டி கொடுத்துறோங்க. மாடு பொறுத்த வரைக்கும் எந்த மாடாக இருந்தாலும் தெளிவாக இருக்குங்க. எல்லா வீடியோவும் நீங்கள் தெளிவாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள்கிட்ட மாடு ஏதாவது இருந்தாலும், சென மாடாக இருந்தாலும் சரி, ஈத்து மாடாக இருந்தாலும் சரி, கை கறவை மாடுங்களாக இருந்தாலும் சரி, கன்று மாடாக இருந்தாலும் சரிங்க, மாடு சப்போஸ் உங்கள்கிட்ட மாடு இருக்குது அப்படின்னா டிஸ்பிளே தெரிய நம்பருக்கும் கால் பண்ணுங்கள். வீடியோ அனுப்பிச்சி விடுங்க. மாடு முன்ன பின்ன பார்த்து நம்ம எடுத்துக்கலாங்க. நம்ம இன்றைக்கி பதிவில் போட்ட 3 மாடுமே தெளிவான மாடுங்க. மாட்டுக்கு உண்டான பட்ஜெட் சொல்லியிருக்கோங்க. மாடு பிடிச்சிருந்துச்சின்னா பார்த்துட்டு டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.